இந்த நாட்டுக்கோழி முட்டையில் செஞ்ச தோசையை சுட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க இன்னும் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த தோசையை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருள் கோதுமை மாவு. நீங்கள் வந்து கோதுமை மாவை பியூராகவே வந்து அரைச்சும் சேர்த்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி எந்த பிராண்டுனாலும் வாங்கிக்கலாம். வெல்லம், குழந்தைங்களுக்கு வெல்லம் போடாதீங்க, அதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை இல்லைன்னா கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். தென் இந்த மாதிரி ஒரு நாட்டுக்கோழி முட்டை, இது மூணு பொருள் தான் தேவை. ஸோ தேவையான அளவு கோதுமை மாவை போட்டுக்கோங்க. அது கூட ஒரு நாட்டுக்கோழி முட்டை உடச்சி ஊற்றிக்கோங்க. தென் அதில் தேவையான அளவு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சமாகவே குழந்தைங்களுக்கு சேர்க்கறதுனால கொஞ்சமாகவே போட்டுக்கோங்க, ரொம்ப இனிப்பு சேர்க்க வேண்டாம். ஸோ இது மூணையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு, அரைச்சிங்கன்னா நல்லா வந்து பொங்கி வரும். ஸோ இந்த மாதிரி பக்குவத்துக்கு வர அளவுக்கு நல்லா அரைச்சிக்கோங்க. ஸோ இது கூட வந்து கொஞ்சமாக சுடு தண்ணி ஊற்றி அரைச்சிங்க அப்படின்னா ரொம்ப மெதுவாக சாஃப்டாக இருக்கும். ஸோ நான் வந்து சுடு தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். பாருங்கள், இந்த பதத்தில் தான் இருக்கணும் அந்த தோசை மாவு. ஸோ இப்போ வந்து நீங்கள் கல்லில் வந்து ஊற்றுனீங்கன்னா நல்லா முட்டை முட்டையாக இந்த மாதிரி பொரிஞ்சு வரும். ஸோ ரொம்பவே டேஸ்டியாக ரொம்பவே யம்மியாக இருக்கும். இது வந்து பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம்லேயும் சுட்டு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான tips க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.